Hello all, welcome to Riya Talks. சூப்பரான புளியோதரை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரெடி பண்ணும்போதே நல்லா சூப்பராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நிறைய டைம் ட்ரை பண்ணிட்டோம், எனக்கு புளி சாதம் மட்டும் வரவே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த இந்த வீடியோ. பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த புளி சாதத்தோட அந்த பதம் பாருங்கள், எப்படி அல்வா மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது தான் சாப்பாடுக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையான திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன், நாலு பேருக்கு சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, வெந்தயம், தனியா, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இது கூட வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதக்கிடுங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிட்டு இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆயிலில் ஃப்ரை பண்ண காஞ்ச மிளகாய் ஒரு நாலஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி அண்ட் வேர்க்கடலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பேனில் நம்ம நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நானே இப்போ விட்டுருக்கேன். இதில் கடுகு சேர்த்து நல்லா வெடிச்சு வரணும். வறுக்கிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம வேர்க்கடலை, அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வந்து நம்ம வதக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லா ப்ராசஸுமே பண்ணுங்கள். காஞ்ச மிளகாலாம் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான், குத்து மதிப்பாக எடுத்துக்கோங்க. எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு ஃபைனலாக சொல்கிறேன். அப்போ நம்ம எல்லாமே இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முந்திரியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா முந்திரி முதலே சேர்த்தா ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ சேர்த்துட்டு இப்போ இதில் இப்படி ஆயிலில் இருக்கும்போதே புளி சேர்க்க முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதிலே வந்து பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. அலசி வச்சுருக்க கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகும்போது தான் அந்த புளி சாதத்துக்கு சூப்பரான ஒரு என்ஹான்ஸ் என்ஹான்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் கருவேப்பிலை இப்படியே சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி சாதம் இருக்குது இல்லையா, சாரி புளி இருக்குது இல்லையா, புளி கரைசல், அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கிண்ணம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி கரைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து நாலு பேருக்கு வர அளவுக்கு, நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு வர அளவுக்கான அந்த அளவு தான் வந்து இப்போ நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் இது பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே வதச்சி வச்சுருக்கிறத ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வரும்போது காரம், புளிப்பு, உப்பு இது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சரியாக இருக்கான்னு பார்க்கணும். எல்லாமே சமமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்த பவுடரில் ஒரு இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பவுடர் இருக்குன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போவும் டேஸ்ட் பாருங்கள்.
இப்போது இந்த ஸ்டேஜில் தான் வந்து காரம் அதிகமாக இருந்தால், இல்லை புளிப்பு அதிகமாக இருக்கா, இல்லைன்னா உப்பு அதிகமாக இருக்கா அப்படிங்கிறது, இல்லை எதுவுமே கம்மியாக இருக்காங்கிறத கரெக்ட் பண்ணுறத நம்ம இந்த ஸ்டேஜில் தான் வந்து பண்ணவே முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு வந்து கம்மியாக இருக்குன்னா புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இல்லை அதிகமாக இருக்குன்னா காரமும் உப்பும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கூட்டிக்கலாம். அதே மாதிரி காரம் சேர்க்கணுன்னா கொஞ்சமாக பக்கத்தில் ஒரு பேனில் நம்ம நல்லெண்ணெய் விட்டு இந்த காஞ்ச மிளகாயை வந்து பார்த்திங்கன்னா வதக்கிட்டு கூட சேர்த்துடலாம். அது மாதிரி உப்பு அதிகமாக இருந்தாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி இன்னும் மற்றது எல்லாம் திங்ஸ் சேர்த்தோம்னா எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். ஸோ கரெக்ஷன் மட்டும்தான் இந்த புளி சாதத்தை நல்லாவே கொண்டு வரும். அப்பப்போ இந்த மாதிரி வதக்கும் போது இந்த மாதிரி தொக்கு ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெயை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கணும். இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடைசியாக இறக்கும் போது கூட நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இறக்குனீங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் அதிகம் பிடிக்கும். அதே சமயத்தில் ரொம்ப நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா அல்வா கன்சிஸ்டன்சி வந்தால் தான் இதை வந்து நம்ம அடுப்பு விட்டு இறக்கணும். இல்லைன்னா வந்து அந்த டேஸ்ட் இருக்காது. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கு தான் வந்து இதுக்கு இந்த புளி சாதத்துக்கு ரொம்பவே முக்கியம். பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கல, நார்மலாகவே செய்வேன். ஸோ இப்போ நம்ம அந்த பவுடரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஒரு டேபிள் ஸ்பூன் என்ன பண்ணணும்னா ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் அதுக்கப்புறமா நம்ம ரெடியாகிற இந்த புளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை சேர்த்து நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு, அடி பிடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இது மாதிரி ரொம்ப விட்டிங்கன்னா அப்படியே பர்ஃபி மாதிரி, அதாவது ரொம்ப ஹார்டாகிடும். அப்போல்லாம் விடக்கூடாது. நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமாவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எல்லா எண்ணெயுமே வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதாங்க இதுக்கு சரியான பதம். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த சாதத்தோடு மிக்ஸ் பண்ணுங்கள். புளியோட கலரை பொறுத்து தான் புளி சாதத்தோட கலர் வரும். கருப்பான புளிக்கு கருப்பாக சாதம் வரும். நார்மலாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் வரும். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.